சிவபெருமானுடைய மாமனாரான தட்சனை பத்தி நமக்கு தெரியுமா? ஆமாங்க, நாகர்கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய குமாரகோவில் அப்படிங்கிற ஒரு சிற்றூர்ல தான் தக்ஷனுக்கும் தனியா ஒரு சன்னதி இருக்கு. சிவபெருமானை அழைக்காமல் தக்ஷன் சிவபெருமானை அவமதிக்கும் வகையில யாகம் ஒண்ணு செஞ்சாரு. அவனுடைய ஆணவத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் உருவாக்குனவர் தான் காலபைரவர். காலபைரவர் தட்சனுடைய ஆணவத்தை அழிக்கும் விஷயமா அவனுடைய தலையை துண்டிச்சாராம். அதற்கு பதிலாக சிவபெருமானிடம் மன்றாடி என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்ட உடனே சிவபெருமான் தட்சனை மன்னிச்சிட்டு ஆட்டு தலையுடன் உள்ள தட்சனை உருவாக்குனாரு. ஏன் இந்த ஆட்டு தலை அப்படின்னா, எந்த நேரத்திலும் நம்மளுடைய ஆணவம் நமக்கு தலைக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக சிவபெருமான் தக்ஷனுக்கு ஆட்டு தலையை கொடுத்தாரு. இந்த ஆட்டு தலையுடன் கூடக்கூடிய இந்த சிற்பம் தான் இந்த நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய குமார கோவிலில் தனி சன்னதியாக இருக்கு. இவரை கண்டிப்பா பார்க்கும் பொழுது நம்மளுடைய கர்வத்தை தணிப்போம்.